மட்டக மாவட்டத்தினுடைய முன்ன நாள் பாராளுமன்ற உறுப்பினரும் மாமனிதர் ஜோசப் பர்ராசிங்கம் ஐயாவுடைய மகன் சகோதரர் டேவிட் அவர்களுடைய அருகே தந்திருப்பார் படுகொலை செய்யப்பட்ட ஜோசப் பர்ராசிங்கம் ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடைய பார்த்தது அனைவரும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார் இந்திய நான் இருபது வயசுக்கு பிறகு இன்றைக்கு மட்டக்களப்புக்கு வந்தது அப்போட லாஸ்ட் கியூண்டலுக்கு பிறகு இன்றைக்கு தான் நான் வந்தது அது ஒரு மரியாதை மரியாதை செலுத்துறது சொல்லலாம் இல்லை என்றால் எனக்குன்ற ஒரு பீஸ்ஃபுல் சர்ச் ஆஃப் பீஸ் என்று சொல்லலாம் இல்லைன்றால் என்றால் அவர் எதுக்கு போராடினது என்ற ஒரு காரணத்தை திருப்பி இன்னும் கிழக்கு மாணத்தில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஸோ இட்ஸ் ஆல்சோ இட்ஸ் என்னிங் ஹால் என்னும் சொல்லலாம் ஸோ நான் இங்கே வரும்போது வந்து சில விஷயங்கள் இப்போ அம்மாவுக்கும் தெரியும் நான் மேலே போன டைம் சில பேர் எங்களோடய அப்பாவோட அசாசினேஷனுக்கு காரணமான ஆட்கள் இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க அவர்களுடைய கேஸுகள் நாங்கள் திருப்ப திறக்கிறதா இல்லையாண்ட என்ற முடிவில் நான் அம்மாவோட பேசும்போதும் நான் ஒரே ஒரு விடயம் சொன்னது வந்து இது இந்த நீதி வந்து அப்பாவுக்கு மட்டும் கிடைக்கிற நீதியாக இருக்காது தெர் ஆர் மெனி பீப்புள் ஹூ சஃபர்ட் ஸோ ஐ எம் கிளாட் தட் ஐ ஆம் ஹியர் டூட் ஏனென்றால் இங்கே இருக்கிற பார்லிமெண்டேரியன் இப்போ சாணக்கியநாதன் மிஸ்டர் சாணக்கியநாதன் இஸ் வெரி போக்கல் Uh, I think the war is over. That doesn't mean the struggle is over. So I think we, you guys, should, I'm sorry, the the people of particular should continue the fight, continue the struggle for justice for all those who have died. Justice. For all those who are in the states, um, because until there is a real solution for Tamil people, the struggle should continue. So then only there is a meaning for people like my father, who gave the life for the Tamil cause, will be justified. Thank you. <laughs> மகன் அந்த டேவிட் அவர்கள் இன்று மட்டக்களப்புக்கு வருகை தந்திருக்கின்றார் அவருடைய குடும்பத்தினருடன் இணைந்து இன்றைய நாளிலே அவருடைய சமாதிக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைத்தது அனைவருக்கும் தெரியும் மாமனிதர் ஜோசப் பர்ராசிங்கம் அவருடைய அந்த படுகொலைக்கு நீதி கோரி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வாலிபர் முன்னணியினர் அவருடைய அந்த நினைவு தினம் அண்டு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் நீதிக்கான ஒரு போராட்டத்தை ஒவ்வொரு வருடமும் நாங்கள் பல ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகிறோம் அவருடைய கொலையிலே முக முக்கியமான குற்றவாளியாக புல்யான் அவர்கள் நல்லாட்சி இருந்த காலப்பகுதியிலே கை செய்யப்பட்டிருந்தார் அதனைத் தொடர்ந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார் அந்த விடுதலை செய்யப்பட்ட அவருடைய விடுதலை பல சர்ச்சைகளை உண்டாக்கியிருக்கின்றது நான் எனக்கன் தென்னிலங்கையிலேயும் கூட நீதித்துறையை பற்றி பல கேள்விகள் சந்தேகங்களை எழுப்பும் வகையாக அசாத் மௌலானாடைய வாக்கு மூலம் இருந்தது ஆனால் சட்டமாதிபர் திணைக்கழகம் அந்த வழக்கை அப்படியே தள்ளுபடி செய்து அவரை அந்த குற்றவாளி இருந்து அவரை நீக்கியிருந்தார்கள் ஆனால் காலம் மாறியிருக்கின்றது அந்த சேலை செய்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் ராஜபக்ஷ விக்ரமசிங்க அரசாங்கம் ஆட்சியிலே தற்பொழுது இல்லை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழே புள்ளியானவர்கள் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் அவருடைய கைதானது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பந்தமாகவா இல்லாவிட்டால் அவருடைய கைதானது ட்ரிப்பளி பிளட்டூனுடன் இணைந்து செய்யதா செய்வதாக சொல்லப்படும் த மாமனிதர் ஜோசப் பரரசிங்கமுடைய கொலை உட்பட ஏனைய கொலைகளை பற்றியான் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் ஆனால் நாங்கள் ஐயாவினுடைய சார்பிலே அந்த வழக்கை மீண்டும் நாங்கள் ஆரம்பிக்க வேணுமென்றதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் அதை இன்றுதான் நான் இதை வெளிப்படுத்துகின்றேன் நாங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக அந்த விடயத்தை குடும்பத்தினருடன் இணக்கப்பாடுடன் எங்களுடைய ஜனாதிபதி சட்டதரணி எம்ஏ சுமந்திரன் அவர்கள் அந்த நடவடிக்கைகளை விசாரணைகளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் அது நாங்கள் இன்று வரைக்கும் பகிரங்கப்படுத்தவில்லை ஆனால் அந்த நடவடிக்கை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் ஏனென்றால் பல இப்படியாக மூடி மறைக்கப்பட்ட நீதி மறைக்கப்பட்ட பலருடைய இந்த கொலைகளை விசாரிக்கப்பட வேண்டும் இதிலே இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும் கடந்த இரு நாட்களுக்கு முன்பாக ஐநா மெனிதுரிமை ஆணையாளர் வந்த பொழுது அவர் என்னிடம் அந்த கூட்டத்திலே கூடுதலாக ஆங்கில மொழியிலே தான் அந்த கூட்டம் கூடுதலாக நடந்தது என்ற மொழிபெயர்ப்பு ஒரு கட்டத்துக்கு அங்கால் இருக்கவில்லை அவர் சில கேள்விகளை கேட்டிருந்தார் அந்த கேள்விகளுக்கு அதிகமாக நான் தான் பதில் வழங்கியிருந்தேன் ஐநா மினிதுரிமை ஆணையருடன் இணைந்து என்னுடைய நாட்டில் இருக்கும் ரெசிடென்ட் கோஆர்டினேட்டர் மார்க் அன்ரே அவர்கள் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார் இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தளவிலே இந்த காணாமாக்கப்பட்டவர்கள் அதே போல இந்த கொல்லப்பட்ட மக்களுடைய நீதி வேணுமன்றத்திலே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக இருந்தால் ஒரு பத்து கேசலை அதாவது பத்து விடயங்களை நீங்கள் முன்வைப்பீங்களாக இருந்தால் எந்தெந்த விடயங்களை முன்வைப்பீங்கள் என்று சொன்ன பொழுது முதலாவது விஷயமாக நான் சொன்ன ஒரு விடயம் ஏனென்றால் ஏற்கனவே அந்த விசாரணையில் ஆரம்பிக்கப்பட்டது அந்த நிறுத்தப்பட்டபடினால் என்னுடைய மாமனிதர் ஜோசப் அவருடைய இந்த கொலைக்கான விசாரணைகள் உடனடியாக இந்த அரசாங்கத்தின் கீழே ஆரம்பித்து ஏன்னெண்டா நாங்கள் நீதிமன்ற அந்த பொறிமுறையொன்றை ஆரம்பிக்கிறதுக்கான ஆரம்ப கட்டண எடுத்தபடியால் அரசாங்கம் அதை முன்னெடுக்கலாம் அத்தோடு சேர்த்து இன்னும் எங்களுடைய ரவிராஜ் அவருடைய கொலை அதே போல் எங்களுடைய ட்ரிங்கோ ஃபைவ் ட்ரின்கோ இலவன் அதே நேரத்தில் யுத்தத்திலே இறுதி காலப்பட்ட பகுதியிலே கொல்லப்பட்ட ஒரு சிலருடைய விசாரணமாக நேரடியாக அந்த கேசஸை சொல்லியிருந்தேன் அதே தான் அனந்தி சசிகரனுடைய கணவர் லீலன் அவர்களுடைய அந்த ஹேவஸ் கார்பஸ் வழக்கு வவுன வவுனியா பிரதேச நீதிமன்றத்தில் இருந்து இதுவரைக்கும் நடவடிக்கை இப்படி பல விடயங்களை சொல்லியிருந்தோம் ஆனால் அதிலே முக்கியமாக ஐயா ஜோசப் பர்ராசிங்கனுடைய வழக்கை இப்படி நான் சொல்லியிருந்தேன் அந்த வகையிலே அந்த காரணத்தினால் நாங்கள் இந்த நீதிக்கான போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம் நாங்கள் இந்த மயானத்திலே வைத்து எங்களுடைய மறைந்த மாமனிதர் மற்ற மாவட்டத்தினுடைய தமிழிசு கட்சியினுடைய காவலனாக இருந்த ஜோசப் பெராசிங் ஐயாவுடைய மகனுக்கு நாங்கள் இலங்கை தமிழிச கட்சியினுடைய மற்ற மாவட்டங்களை தலைவர் என்ற வகையிலேயும் எங்களுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலேயும் இந்த நீதிக்கான போராட்டத்தை நாங்கள் நீதி கிடைக்கும் வரைக்கும் தொடர்வோம் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு நாங்கள் இன்று உங்களுடைய முன்னிலேயே ஊடகங்களுக்கு முன்னிலையே நாங்கள் தர விரும்புகிறோம் நன்றி